சின்ன மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பார்த்தா சேது வந்துட்டு தமிழை வந்துட்டு மன்னிப்பு கேட்கறாரு தமிழ்கிட்ட வந்து என்ன மன்னிச்சிரு தமிழ் நான் அன்னைக்கு நடந்தது எனக்கு தெரியும் ஆனா நான் வந்துட்டு அஹ் காட்டுல நடந்ததை மறந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு நான் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது இப்போ எல்லாருமே உன்ன மு எல்லாரும் முன்னாடி வச்சு கேள்வி கேக்கிற மாதிரி ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ்கிட்ட திரும்பவும் மன்னிப்பை கேட்கிறாரு உடனே தமிழ் சொல்றாங்க இல்லைங்க நான் வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க எனக்கு அவசியம் கிடையாது எல்லாரும் என்ன அப்படி பேசுறதுக்கு காரணம் நீங்க தானே மன்னிப்பு கேட்டுட்டா எதுவும் மாறிடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கிருந்து போயிடுறாங்க இங்க வந்துட்டு இந்த ஈஸ்வரி வந்துட்டு சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு அப்போ தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்றது சேதுவோட குழந்தைதான் அப்படின்றது எல்லாரும் முன்னாடி நிரூபணம் ஆயிடுச்சு ஏன்னா வந்துட்டு அன்னைக்கு காட்டுக்குள்ளே வந்துட்டு ஏதோ நடந்திருக்கு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அதனால தான் அப்போ விளக்கு எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அந்த தமிழ்ச்செல்வி ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்புறம் பார்த்தா இங்கிட்டு சாவத்திரியும் தாமரையும் வந்து எம்மா பாத்தியாமா காட்டுக்குள்ள யானைய விரட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு பாத்தியா தமிழ்ச்செல்வி லேசுப்பட்ட ஆள் இல்லம்மா அந்த மாமாவ காட்டுக்குள்ளேயும் மயக்கிட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து தாமரை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு உடனே சாவித்திரி வந்து அந்ததான் உனக்கு இல்லையடி உனக்கு நானே ஸ்கெட்சு போட்டு பக்காவா பிளான் பண்ணி கொடுத்தாலும் சொதப்பிடுற பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை திட்டிக்கிட்டு இருக்கு சாவத்திரி அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு மோகனா வந்து கிச்சன்ல நினைக்கிறாங்க அப்பத்தா வந்து அந்த ரெட்ட நினைச்சுட்டு விஷயம் யாருக்கும் தெரியல சொல்லிட்டு ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா உண்மை வெளியே வந்திருக்கும் அப்பத்தா வந்து மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இங்க பார்த்தா நடேசன் வந்து அப்பத்தா எனக்கு ஒரு சந்தேகம் அன்னைக்கு மூப்பு தாய் அம்மா அந்த சாமி ஆடுறவங்க அவங்க குறி சொல்லும் போது விளக்கு ரெட்ட தீபமா இருந்துச்சே எதனால இருந்துச்சு அப்படின்னு கேட்கவும் உடனே அப்பத்தா வந்து ஐயோ இந்த கிறுக்கு பைய எப்ப பார்த்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அடே என்னடா குடிச்சு புட்டு எனத்தையாவது பார்த்து புட்டு ஒளரிக்கிட்டு இருக்க அதெல்லாம் ரெட்ட தீபமும் எரியல ஒத்த தீபமும் எரியல ஒரு தீபம் தானே எரிஞ்சிச்சு ஓ கடுக்கு மட்டும் ரெட்ட தீபம் எரிதோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து இங்க வந்து நம்ம நடேசன் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு என்ன கிழவி நம்மளையே குழப்புது நம்ம தான் தப்பா பார்த்துட்டோம் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு இதை கேட்டுக்கிட்டு இருந்த மோகனா வந்து அத்த என்னத்த நம்ம நடேசன் சொல்றது உண்மைதானே அன்னைக்கு அந்த அம்மா குறி சொல்லும்போது போது ரெட்ட தீபம் எரிஞ்சிச்சுல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் உடனே அப்பத்தாவுக்கு வந்து அய்யோ மாட்டுக்கிட்டம் போலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க அத்தை என்னத்த ஏன் இப்போ நீங்கள் நடேசனு கிட்ட உண்மையை மறைச்சிங்க ரெட்ட தீபம் எரிஞ்சிச்சு தானே என்னத்த என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து திரும்ப திரும்ப கேட்கவும் அடியே என்னடி உங்ககிட்ட நான் சொல்ல முடியும் அப்படின்னு அப்பத்தா வந்து எழுக்கிறாங்க ஒருவேளை அந்த ரெண்டு உண்மைக்கான பதில் தெரிஞ்சதுனால ரெட்ட விஷயம் ரெட்ட தீபம் எரிஞ்சிச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் அத்தை எனக்கு என்னமோ அப்படி தெரியலை மண்ணில் விளக்கு எரிஞ்சிச்சதுக்கு ஒரு தீபம் எரிஞ்சதுக்கு எல்லாமே உன்னதானத்தை ரெட்ட தீபம் ஏத்த எரியணும் அது மட்டும் இல்லாமல் உங்க முகத்துலையும் ஒரு பதட்டத்தை பார்த்தேன் இப்போ கடைசங்கிட்ட பேசும்போதும் உங்க முக முகத்தில் ஒரு பதட்டம் தெரிஞ்சிச்சு என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து நம்ம அப்பத்தா கிட்ட வந்து விடா கேட்கவும் உடனே அப்பத்தா வந்து சொல்றேன்டி ஆனா இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அத்த அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேக்குறாங்க அது வந்து தமிழ்செல்வி வயத்துல ரெட்டக்கரு உருவாயிருக்கு தமிழ்ச்செல்வி இப்போ ரெட்ட குழந்தைய சுமந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இதை கேட்டுட்டு மோகனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படியாத்த இந்த விஷயத்தை ஏத்த நீங்க மறைக்கணும் நீங்க நேரடியா வந்து எல்லார்கிட்டையும் சொன்னா தமிழ்ச்செல்வியும் சேதவும் சந்தோஷப்படுவாங்கல்ல அவரெல்லாம் உங்க பிள்ளையெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு மோகனா சொல்றாங்க எனக்கு தெரியாத அடி இந்த விஷயத்த சொல்லறதுக்கு தமிழ்ச்செல்வி கிட்டே நான் இந்த விஷயத்த சொல்லலை நான் டாக்டர் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன் எனக்கும் ஆசைதான் இந்த விஷயத்த சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்களேன்னு ஆனா சந்தோஷப்பட்டு என்னடி பிரயோஜனம் என்ன பிரயோஜனம் சந்தோஷப்படுறதுனால தமிழ் சேதுவோட வாழ்க்கை கடைசி வரைக்கும் ஒண்ணு சேராதிரி அவங்க ரெண்டு பேரும் இப்பதைக்கு மனசு சேர்ந்து ஒண்ணு சேர்ற மாதிரி தெரியல ரெண்டு பேத்துக்கும் இடையில வந்துட்டு இன்னும் ஒரு நல்ல ஒரு இது வரவே கிடையாது அதனால அந்த குழந்தைங்களை வச்சுதான் ரெண்டு பேரை ஒண்ணு சேர்க்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன் அதனால தமிழ்ச்செல்வி வயத்துல விளரது ரெட்ட குழந்தை அப்படின்ற விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து அப்பத்தா எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க அப்போ இந்த விஷயத்த நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து மோகனாகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க அத்த அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் வந்துட்டு இழக்கவும் நான் சொல்றேன்ல இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் வந்து எல்லா விஷயத்தையும் மோகன கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்புறம் பார்த்தா நைட்டு வந்து மோகனா வந்து ஒரு மாதிரியாவே வந்துட்டு அந்த விஷயத்த கிட்டதில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க மோகனா வந்து வேகமாக வந்துட்டு லாஸ் கிண்டி வந்துட்டு கேசரி கிண்டி எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க எதுக்கு இப்போ கேசரி அப்படின்னு கேட்கும் போது சும்மா கிண்டி சாப்பிடணும் தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மோகனா மூடி மறைச்சிடுறாங்க அப்புறம் ரூமுக்கு போயிடுறாங்க மோகனாங்கிட்டு தமிழ் சேது எல்லாருமே வந்துட்டு தூங்கிடுறாங்க ரூம்ல மோகனா உட்காந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க ரெட்ட குழந்தை வரத போத்து வரதை நெறச்சு மோகனா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க எங்கிட்ட ராஜோங்க வர்றாரு என்ன மோகனா இன்னைக்கு பூரா உன்னோட நடவடிக்கையே சரியில்லையே நீ இந்த டீரண்ட வந்துட்டு ஸ்வீட் செஞ்சிருக்க என்ன விஷயம் காலையில இருந்து நானும் பாக்குறேன் ஒரு மாதிரியாவே இருக்க அப்படின்னு கேட்கவும் அது வந்துங்க ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து உண்மையை மறைக்கிறாங்க சொல்லு மோகனா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜோங்க கேக்குறாரு அது வந்துங்க நம்ம தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்ட வாரிசு உருவாயிருக்குங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன முகனா சொல்ற என்ன ஆச்சு என்ன இந்த விஷயத்த நீங்க யாருமே என்கிட்ட சொல்லல அப்படின்னு ராஜவங்க கேக்குறாரு ஆமாங்க இந்த விஷயம் எனக்கே இப்பதாங்க தெரிய வந்துச்சு மூப்புத்தாய் அம்மா குறி சொல்லும்போது அவங்க குறி சொல்லும் போது அவங்க மண்ணால ஏத்துற விளக்கு ரெட்ட தீபமா மாறிச்சு திடீர்னு இத பாத்துட்டு சொன்னேன் அத்த முகத்துல ஒரு பதட்டம் தெரிஞ்சிச்சு நான் அத்தை கிட்ட இந்த ரெட்ட தீபத்தை பத்தி கேக்கும் போதுதான் அவங்க அப்படின்னு மோகனா சொல்லவும் அதையே மோகனா யார்கிட்டயும் சொல்லாம இப்படி இருக்கீங்க சேதுவும் தமிழும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே இந்த விஷயத்த கேட்டுட்டு அப்படின்னு ராஜா உங்க சொல்றாரு அது வந்துங்க இந்த விஷயத்த சொல்லலாம் ஆனா ரெண்டு பேரையும் இந்த குழந்தைகளை வச்சுதான் ஒண்ணு சேர்க்கணும் அப்படின்னு அத்தை சொல்லிருக்காங்க அதனால இந்த விஷயம் ரெண்டு பேத்துக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தை இந்த உண்மையை மறைச்சிருக்காங்கங்க அப்படின்னு சொல்லும் போது ராஜாங்கம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு எங்க வீட்டுக்கு இப்போ ரெட்ட வாரிசு வரப்போகுது மோகனா நம்ம வீட்டுல குழந்தை சத்தம் ஒண்ணுக்கு ரெண்டா கேட்க போகுது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அந்த நம்ம சீலக்காரி பெரிய கருப்போட அருளாலதான் நமக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது நம்ம தமிழ்ச்செல்வி நல்லபடியா அந்த குழந்தைங்களை பெத்தெடுக்கணும் மோகனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து இத வந்துட்டு தமிழ் அந்த பக்கம் தண்ணி குடிக்கிறதுக்காக கீழே வரும்போது கேட்டுறாங்க என்னது ரெட்ட குழந்தையா நம்ம வீட்டுல ரெட்டை குழந்தை உருவாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு உண்மை தெரிய வருது இந்த விஷயத்த ஏன் நம்ம கிட்ட யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப கோவப்படுறாங்க நம்ம கிட்ட காலையில கேக்கணும் நம்ம நம்ம கிட்ட ஏன் இந்த உண்மையை மறைச்சாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நமக்கு தெரிஞ்சுச்சுன்ற விஷயம் இப்ப யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் மோகனாவும் வந்துட்டு அதை பா தமிழ பாக்குறதுக்கு முன்னாடியே தமிழ் அங்கிருந்து கிச்சனுக்கு போயிடுறாங்க தமிழ் தன்னோட வயிற்றுல கை வச்சுட்டு எனக்கு ரெட்ட குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பூஜாரைக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்றாங்க என்னோட குழந்தைங்க நான் நல்லபடியாக பெற்றெடுக்கணும் இந்த விஷயம் அவருக்கும் தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு செய்து போய் பார்க்குறாங்க இதுதான் அடுத்து நடக்க போகுது ஓகே விவோஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்